அனைவருக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் என்ன சொன்னார் என்றால், இந்தியாவுக்கு எதிரான போரில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றுவிட்டது என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதற்கு மேல் ஒரு அடி மேலே சென்று இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த பாகிஸ்தானின் இராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டு ஃபீல்டு மார்ஷல் என்ற அந்தஸ்தும் தரப்பட்டு அவர்கள் அவர்களுக்குள்ளாகவே பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார்கள். ஆனால் இது நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. காரணம் என்னவென்றால், பாகிஸ்தானுக்கு உதவி செய்த துருக்கி, ஈரான், அஜர்பைஜான் போன்ற நாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு ஷபாஸ் ஷெரீப் சுற்றுப்பயணம் செய்தார். அதில் இருபத்தொன்பதாம் தேதியன்று அஜர்பைஜானுக்கு சென்ற ஷபாஸ் ஷெரீப் பேசுகையில் ஒரு பதற்றமான ஒரு அச்ச பாகிஸ்தான் அச்சப்படக்கூடிய வகையில் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். அதாவது, மே மாதம் பத்தாம் தேதி நாங்கள் அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு பஜர் தொழுகை நடத்திவிட்டு இந்தியாவின் மீது பெரிய தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தோம். ஆனால் இந்தியா அதற்கு முன்பாகவே பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்திவிட்டார்கள். அதாவது இந்தியா பாகிஸ்தானை பொளந்து கட்டிவிட்டது என்பதுதான் உண்மை. அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இந்தியா நடத்தியுள்ளது என்று ஷபாஸ் ஷெரீப் பேச்சிலிருந்தே தெரிய வந்துள்ளது. காரணம் என்னவென்றால், இந்தியா திட்டமிட்ட ரீதியில் ஒவ்வொரு தாக்குதலாக நடத்தியுள்ளது. அதாவது மே மாதம் ஆறு ஏழு அது இடைப்பட்ட இரவு நேரத்தில் பாகிஸ்தானிலுள்ள பயங்கரவாதிகள் முகாம்கள் நான்கு மீதும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஐந்து முகாம்கள் மீதும் தாக்குதல் நடத்தியது. இதில் முக்கியமாக பாகிஸ்தானுக்கு ஏன் கோபம் வந்திருக்க வேண்டும் என்றால், பாகிஸ்தான் பகுதியில் உள்ள லஷ்கர் இ தொய்பாவின் தலைமையகமான முரிட்கே என்ற இடத்தில் உள்ள அந்த கட்டிடத்தை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முற்றிலுமாக இந்தியா அழித்துவிட்டது. அதேபோல் பகவல்பூர் என்ற இடமானது பாகிஸ்தான் உள்ளே இருக்கிறது. அங்கேதான் ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத அமைப்பின் தலைமையகம் உள்ளது. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இந்திய தாக்குதலில் முற்றிலுமாக அழிந்து போய்விட்டது. அதன் பிறகு பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதலை தொடங்கியது. அப்பொழுது இந்தியா எதற்கும் தயார் நிலையில் இருக்கிறது என்பதை பாகிஸ்தான் அறியவில்லை. எப்படிப்பட்ட தாக்குதலை இந்தியா நடத்தியது என்றால், பாகிஸ்தானின் மொத்த விமானப்படை மற்றும் வான்வழி சிஸ்டத்தை இந்தியாவுடைய தாக்குதல் மூலமாக எப்படி சொல்கிறார் என்றால், பாகிஸ்தான் வான்வழியானது பிளைண்டட், நம்புடு அண்ட் பரலைஸ்டு என்று அதை வர்ணித்துள்ளார்கள். அதாவது வான்வெளியில் பாகிஸ்தானின் இராணுவ விமானம் பறப்பதற்கான வழிகாட்டுதல்களும் எதிரி நாட்டிலிருந்து, அதாவது இந்தியாவிலிருந்து வருகின்ற விமானங்களையோ அல்லது ராக்கெட்டுகளையோ ட்ரோன்களையோ அறிய முடியாத வண்ணம் பாகிஸ்தானில் ராடார்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டதால் பாகிஸ்தானி விமானங்கள் பிளைண்டாகிவிட்டன, வான்வெளி பிளைண்டாகிவிட்டது. அதனால் பாகிஸ்தான் இராணுவ விமானம் பறக்க முடியாமல் பாகிஸ்தானுக்கு திரும்பிவிட்டன. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இந்தியா கொடுத்துள்ளது. அதை தவிர நம்புடு என்ற, அதாவது உணர்வற்ற நிலைக்கு பாகிஸ்தான் சென்றுள்ளது. எப்படி என்றால், பாகிஸ்தானில் உள்ள இராணுவ விமான தளங்கள் நிலையங்களில் உள்ள ராடார்கள் மற்றும் கண்ட்ரோல் அண்ட் கமாண்ட் சிஸ்டம் என்பதை முற்றிலுமாக இந்தியா அழித்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் சீனாவிடம் வாங்கியிருந்த வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டமான ஹெச்கியூ நயன், ஹெச்கியூ பதினாறு ஆகியவற்றையும் இந்தியா அழித்து விட்டதால் பாகிஸ்தான் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு உணர்வற்ற நிலைக்கு சென்று விட்டது என்று பாகிஸ்தானோ, அதாவது உலக வல்லுநர்கள், இராணுவ வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் மே மாதம் ஒன்பதாம் தேதி இந்தியா எங்கே முக்கியமாக ஃபோக்கஸை வைத்திருந்தால், குறிப்பாக பாகிஸ்தான் வான்வெளி பாதுகாப்பான கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்தை முற்றிலுமாக அளிப்பது. அதன்படி முக்கிய விமான தளங்களான சக்காலா, முரித், சர்கோடா ஆகிய விமான தளங்கள் மீது ரேம்பேஜ், த ஸ்கல்ஃப் போன்ற மிசைல் மூலம் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி அழித்துவிட்டன. இதைத் தவிர ஷபாஸ் ஷெரீப் சொன்னது போல இந்தியாவானது பாகிஸ்தான் மீது பதினைந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை த வீசி தாக்கியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அதற்காக ரஃபேல், சுகாய் முப்பது, எம்ஐஜி இருபத்தொம்போது விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதன் மூலமாக பதினைஞ்சு பிரம்மோஸ் ஆனது பாகிஸ்தானின் இராணுவ விமான தளங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் விளைவாக பாகிஸ்தானின் வான்வெளியானது முற்றிலும் தனது கட்டுப்பாட்டையே செயலிழந்து விட்டது. தாக்குதல் களத்தில் என்ன நடக்கிறது என்பதை பாகிஸ்தானால் அறிய முடியவில்லை. இந்தியாவில் வருகின்ற விமானங்களையோ ஏவுகணைகளையோ ட்ரோன்களையோ கண்டறிகின்ற ராடார் முற்றிலும் அழிந்துவிட்டன. அதேபோல் வான்வெளி பாதுகாப்பு முற்றிலும் அழிந்துவிட்டு செயலிழந்து விட்டது என்று கூறுகிறார்கள். இது முக்கியமான ஒரு டிப்பிங் பாயிண்ட் என்னவென்றால், மே மாதம் பத்தாம் தேதி அன்று பாகிஸ்தான் சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலை இந்தியாவின் மீது ஏவியதாகவும் அதை இந்தியாவின் வான்வெளி பாதுகாப்பு முற்றிலுமாக அழித்துவிட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் பத்தாம் தேதி தான் the final wave of attacks என்பதை இந்தியாவானது நடத்தியுள்ளது. அதாவது பாகிஸ்தானின் டீப்பர் டார்கெட், அதாவது மிகவும் உட்புறத்தில் இருக்கின்ற முக்கியமான இலக்குகளான போலாரி என்ற இடத்தில் உள்ள சாப் இருநூறு ஏஏடபிள்யூ சி ஏர்கிராப்டுகள் நிற்கும் இடம் மற்றும் மேற்கத்திய ஜெட் விமானங்கள், அதாவது போர் விமானங்கள் நிற்கின்ற இடம், அவைகளும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டன. இதனால் பாகிஸ்தானின் வான்வெளி பாதுகாப்பை முற்றிலும் அழிந்துவிட்டபடியால் பாகிஸ்தான் எஞ்சியிருக்கின்ற விமானங்கள் எல்லாம், போர் விமானங்கள் எல்லாம் பயணிகள் விமான நிலையத்திலேயே அவைகள் அடைக்கலம் புகுந்து விட்டன என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது மே மாதம் பத்தாம் தேதி காலை நான்கு முப்பது மணிக்கு பஜரா தொழுகை முடித்துவிட்டு பாகிஸ்தான் தாக்கல் நடத்த முடிவு செய்த நிலையில் அதற்கு முன்பாகவே சுமார் ஒன்று முதல் மூன்று மணிக்குள்ளாகவே அதிகாலையில் இந்தியா தாக்கல் நடத்தி முற்றிலுமாக வான்வெளி பாதுகாப்பை பராலிசிஸ் செய்துவிட்டது. அதாவது பாகிஸ்தானின் வான்வெளியானது பிளைண்டட் அண்ட் நம்புட் இந்த பராலிசிஸ் நிலைக்கு வந்துள்ளபடியால் பாகிஸ்தானால் எதுவும் செய்ய முடியவில்லை. அதனால் உடனடியாக பாகிஸ்தான் உடைய டைரக்டர் ஜெனரல் மிலிட்ரி ஆபரேஷன்ஸ் இந்தியாவின் டைரக்டர் ஜெனரல் மிலிட்ரி தொடர்பு கொண்டு போர் நிறுத்த நடவடிக்கை சீஸ் ஃபயர் என்பதை நாம் ஒப்பந்தம் செய்து கொள்வோம் என்று பேச்சுவார்த்தைக்கு வெள்ளை கொடியில் வந்தது பாகிஸ்தான். இன்று அன்று இதே ஷபாஸ் ஷெரீப் இந்தியாவுக்கு எதிராக போரில் வெற்றி பெற்றேன் என்று சொன்னவர் இராணுவ தளபதி அசீம் முனீருக்கு ஃபீல்டு மார்ஷல் என்ற பட்டத்தை சூட்டியவர் அஜர்பைஜானில் சென்று நாங்கள் தாக்குவதற்கு முன்பாகவே இந்தியா எங்களை தாக்கிவிட்டது, விமான நிலையங்கள் மிக மோசமாக தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கின்றன, ரன்னவே முற்றிலும் சேதமடைந்து விட்டது. அது மட்டுமல்லாமல் இந்தியா நடத்திய தாக்குதலில் சுமார் பத்தடிக்கு கீழாக பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் என்ன ஒரு தகவல் வந்திருக்கிறது என்றால், விமான நிலையங்கள் அடியில் அண்டர்கிரவுண்டில் பாதுகா பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த அனைத்து ட்ரோன்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் உள்ளது. அதேபோல ராவல்பிண்டி அருகில் உள்ள நூர்கான் விமான நிலையத்தின் மீது இந்தியா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. அதாவது இந்த விமான நிலையமானது இங்கிருந்து கல்லெறிய தூரத்தில்தான் பாகிஸ்தானின் மொத்த இராணுவ தலைமையகம் உள்ளது. இதனால் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, பதற்றம், ஒரு அச்சத்தை இந்தியா ஏற்படுத்தியுள்ளது என்பதே உண்மை. இதன் அருகில்தான், அங்கேயேதான் கிரானா மலைகள் இருக்கின்ற, அங்கு கூட நியூக்ளியர் ஸ்டாக்பைல்ஸ் இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. இப்படி மிகப்பெரிய அளவில் இந்தியாவானது உலகளவில் யாரும் கற்பனை பண்ண முடியாத அளவிற்கு, அதாவது வார் எக்ஸ்பர்ட்ஸ் இப்படிப்பட்ட தாக்குதலை இதுவரை எந்த நாடும் நடத்தியதில்லை என்ற அளவுக்கான ஒரு தாக்குதலை இந்தியாவானது பாகிஸ்தான் மீது நடத்தியுள்ளது. அதாவது இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், மே மாதம் பத்தாம் தேதி நான்கு அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு நாங்கள் பஜ்ரா தொழுகை முடித்த பின்பு தாக்கல் நடத்தியிருந்த நிலையில் இந்தியா அதற்கு முன்பாகவே எங்கள் மீது தாக்கல் நடத்தி விமான நிலையங்களையும் வான்வழி சிஸ்டம் முழுவதையுமே அழித்து விட்டது என்பதை நவாஸ் ஷெரீப் இன்று வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார் என்பதுதான் ஆபரேஸ் ஆபரேஷன் சிந்தூர் என்பதின் முழு வெற்றியாகும்.